ஃபஸ்ட்லேருந்து.
அஞ்சாம் திருமுறை அப்பர் தேவாரம் திருப்பூந்துருத்தி. காசனை கனலை கதிர்மாமணி தேசனை புகழார் சில தென்னார்கள் மாசினை கழித்து ஆட்கொள்ள வல்ல எம் ஈசனை இனி நான் மறக்கிற்பேனே. புந்திக்கு விளக்காய புராணனை சந்திக்கண் நடமாடும் சதுரனை அந்தி வண்ணனை ஆறழல் மூர்த்தியை வந்து என் உள்ளம் கொண்டானை மறப்பேனே. ஈசன் ஈசன் என்று என்றும் அரற்றுவன் ஈசன்தான் என் மனத்தில் பிரிவிலன் ஈசன் தன்னையும் என் மனத்துக் கொண்டு ஈசன் தன்னையும் யான் மறக்கிற்பேனே. ஈசன் என்னை அறிந்து அறிந்தனன் ஈசன் சேவடி ஏற்றம் பெறுதலால் ஈசன் சேவடி ஏத்தப் பெற்றேன் இனி ஈசன் தன்னையும் யான் மறைக்கிற்பேனே. தேனை பாலை திங்களை ஞாயிற்றை வான வெண்மதி சூடிய மைந்தனை வேனிலானை மெலிவு செய்தீயழல் ஞானமூர்த்தியை நான் மறக்கிற்பேனே. திருச்சிற்றம்பலம்.